இளையராஜா sir, A R Rahman sir, இவங்க இல்லாத லைஃப் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் வரலன்னா உங்க லைஃப் என்னவா இருந்திருக்கும்?
நான் இங்க கேரளால கச்சேரிஸ் நிறைய ரெக்கார்டிங்ஸ் இருந்தது. நான் சென்னைக்கு வரத்துக்கு முன்னாடி எயிட்டி ஃபோர்லேருந்து நைன்டி ஒன் ஜான்வரி வரைக்கும் ஸ்டுடியோக்குள்ளே வளர்ந்தேன். ஃபிஃப்டீன் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அந்த பீரியடு நான் வந்து நிறைய கேசட்ஸ் ரெக்கார்டிங்ஸ் பாடியிருக்கு. டெய்லி ரெக்கார்டிங்ஸ் இருக்கும். அப்போ எனக்கு நான் வாழ்ந்ததே ஸ்டுடியோலன்னு சொல்லலாம். நான் இங்கேருந்து சென் சென்னைக்கு வரத்துக்குள்ளே மோர் தேன் ஃபிஃப்டீன் தௌசண்ட் சாங்ஸுக்கு மேலே பாடியிருக்கு.
அப்பா!
அது சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஏன்னா டெய்லி
இல்ல இல்ல நம்புறோம். என்ன எப்படி சொல்றீங்க நீங்க?
ஏன்னா நீங்க கேட்டது அதுதான். ராஜா சார் கிட்ட போகலைன்னா, இல்ல ரஹ்மான் சார் கிட்ட போகலைன்னா இப்படி நீங்க இருந்திருப்பீங்கன்னு கேட்டீங்க. இப்படிதான் இருப்பேன்.
இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் சாங்ஸ் பாடிருப்பீங்க இங்கேயே, டிவோஷனல் சாங்ஸ் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.